உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Rj Sha, Sha vibe celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sha boo three இது கடைசி வீடியோவாக இருந்தாலும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இது நிறைவு வீடியோவாக பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நான் போட்டிருக்கிற கண்ணாடி பவர் கிளாஸ் தான். இந்த பவர் கிளாஸ் போட்டதுக்கான காரணம் என்ன, இது கடைசி வீடியோவாக இருப்பதற்கான காரணம் என்ன, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்ல போறேன். ஏன்னா எனக்கு sha boo three அப்படின்றது என்னுடைய க்ளோஸ் டு my heart. என்னுடைய சப்ஸ்கிரைபர், எனக்கு கமெண்ட் அனுப்புறவங்க, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்களையும் நான் மதிக்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கையில நான் ஒரு முக்கியமாக அங்கமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ நீங்க அதிகமாக மொபைல் ஃபோன் பார்க்குற ஒரு நபராக இருக்கீங்க, இல்லை அதிகமாக வந்து சிஸ்டம்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது அதிகமாக மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை தயவு செய்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு சில விஷயங்களை உங்களோட மனசு விட்டு பேசணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நான் அந்த கண்ணாடி போட்ட ரீசன், என்னுடைய லாஸ்ட் வீடியோக்கான ரீசன் அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களால ஒரு மணி நேரம் தனியா ஃபோன் இல்லாம, டிவி இல்லாம, புக் இல்லாம, எந்த மனிதர்களும் இல்லாம ஏதோ ஒரு இடத்துல தனிமையா இருக்க முடியுமா? போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே உங்களோட நீங்க தனிமையா இருக்க முடியும் அப்படின்னா மட்டும்தான் உங்களால கிரியேட்டிவ் பர்சனா மாற முடியும், உங்களால புத்திசாலிகளா மாற முடியும். நீங்க வெளி உலகத்தை ஒரு மணி நேரம் தனியா கவனிச்சீங்கன்னா இந்த கிரியேட்டிவிட்டி, அது மட்டும் இல்லாம இந்த திறமைகள் இதெல்லாம் வந்து வளரும். உங்களுடைய உள்முகத்தை உள்ளுக்குள்ள உங்களை நீங்க கவனிச்சீங்கன்னா, உங்க மூச்சை கவனிச்சீங்க அப்படின்னா உங்களால ஞானிகளா மாற முடியும். ஆனா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பசங்க, நான் உட்பட எல்லாருமே ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்றது ஃபோன் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருக்கும். இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் போர் அடிக்குது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருக்கும். போர் அடிக்கணும், தனிமையில இருக்கணும். அந்த தனிமை தான் நிறைய விஷயத்தை கத்துக் கொடுக்கும், கிரியேட்டிவிட்டியை வளர்த்து விடும். ஐசக் நியூட்டன் அவர்கள் வந்து ஒரு மரத்துக்கு கீழே இருக்கும்போது, ஒரு இயற்கையோடு இருக்கும்போது, அந்த ஆப்பிள் விழுகும் போது அது ஏன்னு யோசிச்சாரு, திங்க் பண்ணாரு, அனலைஸ் பண்ணாரு. இது எல்லாம் பண்ணும்போது தான் நியூட்டனுடைய லா அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. சர் சி வி ராமன் யூகேல இருந்து கப்பல்ல வர்றாரு. கப்பல்ல அப்படியே வந்துட்டு இருக்கும் போது, ஏன்பா வானம்லாம் நீல நிறமா இருக்கு, கடல்லாம் நீல நிறமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும் போது, யோசித்துக்கிட்டே இருக்கும் போது தான் என்ன ஆச்சு அப்படின்னா, அவரால் ராமன் விளைவு அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சது. கண்டுபிடிச்சதுனாலதான் நோபல் பரிசே வந்து வாங்கினாரு. ஆனா இன்னைக்கு நம்மளால ஒரு மணி நேரம் தனியா இருக்க முடியுதா? போனோட தான் இருக்கும். யாரா இருந்தாலும் லாங் வீடியோ பார்க்கறது அப்படின்றது கூட உங்களை பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா ஒரே மனுஷன் பேசிட்டு இருப்பாங்க, இல்லை ரெண்டு மனிதர்கள் பேசிட்டு இருப்பாங்க. அதன் மூலியமா உங்களுக்கு மைண்ட்ல வந்து இன்ஃபர்மேஷன் கூட ஸ்டோர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாங் வீடியோ அப்படின்றது உங்களுடைய டோப்போமைனை அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் இன்னைக்கு ஷார்ட் வீடியோ பார்க்கறது தான் அதிகமாயிருச்சு. அதுவும் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கும்போது ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு ஐம்பது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமுடைய அல்காரிதம் உங்களுக்கு காமெடி வீடியோ மட்டும் சஜஸ்ட் பண்ணாது.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச காமெடி வீடியோ கொஞ்சம் நேரம் சஜஸ்ட் பண்ணும், அப்புறம் கிளாமர் வீடியோ வந்து சஜஸ்ட் பண்ணும், இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து சஜஸ்ட் பண்ணும், அழுகிற வீடியோ சஜஸ்ட் பண்ணும், கோவமான ஒரு விஷயத்தை வந்து சஜஸ்ட் பண்ணும். இப்படி எல்லாத்தையுமே சஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வெரைட்டியாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுடைய இமோஷன்ஸ் வந்து அது ஒரு தீனி போடுற மாதிரி இருக்கும். அப்போ வெரைட்டியாக அது நடந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் செகண்ட்ஸில், நீங்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, செகண்ட்ஸில் உங்களுடைய இமோஷன் மாறிக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய மைண்ட் என்னவா இருக்கும்? இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுன்னு சொல்கிறாங்க, டிஜிட்டல் ஓவர்லோடுன்னு சொல்கிறாங்க. அந்த மனநிலை உங்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமாகும். பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான் அப்படின்னா அதை நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவனுக்கு ஃபோர் போட்டாங்க, நமக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான் போட்டாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சோம்னா ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். அதனால தான் ஸ்கூல்களில் வந்து ஒரு குழந்தை வாங்கின மார்க் இன்னொரு குழந்தைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ குழந்தைகள்ல இருந்து டீனேஜ் பசங்கள்ல இருந்து இப்போ ரீல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம ஒரு நாளைக்கு பத்து பேர் பதினஞ்சு பேரை வந்து சந்திப்போம். அவங்களுடைய குணநலன்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம், அப்சர்வ் பண்ணுவோம். இதுதான் ஆவரேஜாக வந்து நடக்கும். ஒரு சில நாட்கள் வந்து அதிகமான பேரை வந்து சந்திப்போம். ஆனால் இன்னைக்கு மொபைல் ஃபோனில் நம்ம ரீல்ஸில் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரீல்ஸ் பார்க்கும்போது ஐம்பது விதமான மனிதர்களை பார்க்குறோம். ஒருத்தன் வீடு வச்சிருப்பான், கார் வச்சிருப்பான், அவன் வந்து பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணியிருப்பான், சூப்பராக வாட்ச் போட்டிருப்பான். இது எல்லாம் அவங்க கண்டென்ட் கிரியேஷனுக்காக பண்ணும்போது இதை நம்ம சைக்காலஜிக்கலாக கம்பேர் பண்ணுவோம். நீங்கள் குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகள் ஃபாரின்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் நிறையா பார்க்குறாங்க. இங்கே இருக்கிற குழந்தைகளையும் பார்க்குறாங்க, ரீல்ஸில் பார்க்குறாங்க. கலர்லேருந்து அவங்களுடைய ஹேர் ஸ்டைல்லேருந்து அவங்க வச்சிருக்கிற பொம்மைகள்லேருந்து அவங்க வச்சிருக்கிற பேக்லேருந்து இது எல்லாத்தோடையும் அவங்க கம்பேர் பண்ணிப்பாங்க. கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களே அறியாமல் அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதையும் தாண்டி ஃபோக்கஸ் அப்படின்றது ஜீரோவாக மாறும். ஏன்னா முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது ஃபோக்கஸ்ன்றது எப்படி இருக்கும்? அறுபது நிமிஷம் தனிமையில நீங்கள் உட்காந்து உங்களை நீங்களே போர் அடிச்சுட்டு வேடிக்கை பார்க்கும் போதும், உங்களுக்குள்ளேயே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும் போதும், விளையாடும் போதும் மட்டும்தான் இந்த கிரியேட்டிவிட்டியும் திறமையும் வளரும். இப்படி ஃபோனில் அடிக்ட் ஆகும்போது ஓவர் இன்ஃபர்மேஷன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இன்ஃபர்மேஷனும் குழந்தைகள் முதல் டீனேஜில் இருக்கிறவங்கலேருந்து நம்ம உட்பட நம்மளை டம்ப் பண்ணும், நம்மளை குப்பை தொட்டியாக மாற்றும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபோனில் வந்து நீங்கள் டெலிட் பண்ணிடுங்க. முடிஞ்சா டெலிட் பண்ணிட்டு நீங்கள் சிஸ்டமில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. சிஸ்டமில் வச்சுருந்தீங்கன்னா சிஸ்டமை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். ஃபோன் அப்படிங்கும் போது அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அது நைட்டு தூங்கும் போது பார்க்குறோம், காலையில் எந்திரிக்கும் போது பார்க்குறோம். இருக்கிறதுலே மோசமான ஒரு விஷயம் சோசியல் மீடியா அடிக்ஷனில் நைட்டு தூங்கும் போது பார்த்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே பார்க்குறதுன்றது மிகவும் மோசமான ஒரு அடிக்ஷன். அது உங்களுடைய மனநிலையவே தலையில மாற்றும்னு சொல்கிறாங்க. இந்த ரீல்ஸை வந்து அடிக்கடி பார்த்துட்டு இருக்கும் போது இந்த டோப்பமைன் பஞ்சாயத்து ஏற்படும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது கார்டிசால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனையும் அதிகப்படுத்துது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு நபர் ஒரு மணி நேரத்தில் ஐம்பது பேரை பார்க்கும்போது கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே சைக்காலஜிக்கலாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு ஆளாகிறாங்க.
இந்த டோபமைன் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம ஆதி காலத்துல இருக்கும்போது வேட்டையாட போகும்போது, விலங்குகளை வேட்டையாடும் போது அந்த டோபமைன் அப்படின்ற ஹார்மோன் வந்து உதயமாகும். அது உதயமாகும் போது மறுபடியும் போய் வேட்டையாடு அப்படின்னு வந்து சொல்லும். ஏன்னா அது நம்மளுடைய பசி. அது ஓடி போய் வேட்டையாடும் போது அது உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு தெம்பை வந்து கிரியேட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் இனப்பெருக்கங்களை உருவாக்கும் போது, உடலுறவுல இருக்கும் போது இந்த டோபமைன் அப்படின்றது வெளியே வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகளை ஏற்படும் போது அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கும் நம்ம தலைமுறை வந்து ஹாப்பியா உயிரோடு இருப்பதற்கும் இந்த டோபமைன் அப்படின்றத சப்போர்ட் பண்ணிச்சு. மற்ற நேரத்தில் ரிலாக்ஸா இருந்தோம். ஆனா இந்த ரீல்ஸ் யுகத்துல நம்ம போனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, கேம் ஆடிக்கிட்டே இருக்கும்போது, அதுக்கு அடிக்ட் ஆகும் போது இந்த டோபமைன் அப்படின்ற ஹாப்பி ஹார்மோன் வந்து வரும். இது வரும்போது அடுத்தவங்க பாராட்டும் போது, மிகப்பெரிய அளவுல வின் பண்ணும் போது வரக்கூடிய டோபமைன் நமக்கு ரீல்ஸ் பார்க்கும்போது வருது. நம்ம ஒரு ஆல்கஹால் சாப்பிடும் போது, ஒரு ஸ்மோக்கிங் பண்ணும் போது டோபமைன் வந்து ரிலீஸ் ஆகும். அது வந்து இந்த ஃபோனுக்கு அடிக்ட் ஆகும் போதும் ஏற்படும். அப்போ ஃபோனுக்கு அடிக்ட் ஆகுறது அப்படின்றது உங்க வீட்டு குழந்தைகள் அதிகமாக ஸ்மோக் பண்றாங்க அப்படின்றதுக்கு ஈக்குவல் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்தியாவில் இருப்பவங்கள நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் ஸ்மார்ட் ஃபோனுக்கு அடிக்ஷனோட இருக்கிறாங்க, நான் உட்பட. இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு அடிக்ஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே யாரெல்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபோனை பார்க்குறாங்களோ இவங்கெல்லாம் அடிக்ஷன் தான். இந்தியாவில் அடிக்ஷன்ல நிறைய பேர் வந்து இருக்காங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்மளால முடிவெடுக்க முடியாது. உதாரணத்துக்கு வந்து நீங்க ஓடிடியில் ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த படம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு போறது வேற. ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்ன படம் பார்க்கறதுனே தெரியாம அப்படியே ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி கடைசி படமே பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ப இந்த டிஜிட்டல் அடிக்ஷன் அப்படின்றது ஒரு சாதாரண பிரச்சனைக்கு கூட நம்மளால டிசிஷன் எடுக்க முடியல. இதுவா அதுவா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நைட்டு நம்ம நிம்மதியா தூங்கி இருந்தாலும் காலையில எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இல்லை. ஆஃபீஸ்ல மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும், அந்த விஷயத்துல கூட நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியல, போர்டம் அப்படின்றது ஏற்படுது அப்படின்னா நீங்க நான் உட்பட இந்த டிஜிட்டல் அடிக்ஷனுக்கு நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னா எனக்கே தெரியாம நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் ரேடியோல இருந்தேன், நிறைய வந்து நியூஸ் பேப்பர் பார்ப்பேன், மேகசின் படிப்பேன், அதுல இருந்து தான் கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்றது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் sha boo three அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, யூடியூப் அப்படின்னு வரும்போது நிறைய டிஜிட்டல்ல வந்து பார்க்க வேண்டியது இருந்தது, அதோட வீடியோஸ் பார்க்க வேண்டியது இருந்தது, நிறைய வந்து ப்ரௌஸ் பண்ண வேண்டியது இருந்தது. ஏன்னா என் கண்டென்ட்டை நானே தான் வந்து எடுப்பேன். ஸோ அப்படி எடுக்கும் போது என்னையே அறியாம ஸோ அந்த பவர் அப்படின்றது ஒன்று உருவாயிருக்கு. நம்ம நார்மலாக செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்துகிறோம், சிஸ்டம் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஐ செக்அப் கண்டிப்பாக வந்து பண்ணணும். அதை நம்ம வந்து பண்ணுறது இல்லை. ஸோ அப்படி பண்ணாமல் இருக்கும்போது எனக்கே தெரியாமல் பவர் அதிகமாக இருக்குது. அதாவது ஃபோன் பார்க்கும்போது, அந்த லெட்டர்ஸ் படிக்கும்போது, வீடியோஸ் பார்க்கும்போது பவர் அப்படின்றது ஒன்று அதிகமாக இருக்குது. அதை நான் வந்து அதை யோசிக்கவே இல்லை. ஸோ லைட்டாக ஒரு சில நேரம் பிளராக தெரியுது அப்படின்னு சொல்லும் போது அது ஏஜ் அப்படின்னு கூட நான் யோசிக்கிறேன். நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா அதிகமாக நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம் அதனால அப்படி ஆகுது, கண்டென்ட்காக வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம் அதனால அப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பவர் இருக்கிறது ஒரு விஷயம் வந்து தெரிய வந்தது. பவர் இருக்கிறது தெரிஞ்சு நான் கண்ணாடி யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது, அதுக்கப்புறம் ரெகுலராக ஒரு செக்அப் பண்ணும்போது தான் ஸோ செக்கப்பில் தான் ஒரு விஷயம் தெரிஞ்சது, கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது ஒன்று தெரிஞ்சது, அதுக்கு ஒரு சின்ன லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்றதும் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் ஃபோனை அதிகமாக பயன்படுத்துறதன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு கண்ணில் வர வேண்டிய பிரச்சனை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. நீங்கள் மொபைல் ஃபோன் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஐயினுடைய மசில்ஸ்லேருந்து ஆரம்பித்து நரம்புகள்ல இருந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்றதால அது நம்மளால் கணிக்கவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ட்ரீட்மெண்ட்னு ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, என்னுடைய கண்ணுக்கு தேவைப்படுது. ஸோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன், என் ஒய்ஃப் கிட்டக்க பேசுகிறோம். இப்போ பிக் பாஸ் போயிட்டுருக்கு, நம்ம சேனலில் கண்டென்ட் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகன் ஆடியோ லான்ச் வரப்போகுது, அப்புறம் ட்ரெய்லர் வரும். இதெல்லாம் வரும்போது இதெல்லாம் முடிச்சுட்டு பண்ணலாமே, பிக் பாஸ் முடிச்சுட்டு பண்ணலாமே, நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோமே. ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும் போது மட்டும்தான் சேனல் ஆக்டிவாக இருக்கும், உங்களுக்கு வந்து காட்டும், எல்லாமே வந்து நடக்கும். ஸோ ரெகுலராக இருக்கணும், அந்த வியூஸையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து பிக் பாஸ் முடிஞ்சோடனே பண்ணுறேன்னு சொல்லும்போது என் ஒய்ஃப் சொன்ன விஷயம் இதுதான், உனக்கு இப்போ பிரச்சனை சின்னதாக இருக்கும் போதே வந்து தெரிஞ்சிருச்சு, நம்ம அந்த லேசர் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம், நம்ம இதை அதிகப்படுத்த வேணாம். ஸோ அவங்க சொன்னதும் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் ஆகுது உங்களுடைய ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருங்க. சரி, நான் என்ன கேட்டேன், என் ஒய்ஃப் கிட்ட கண்டென்ட்லாம் கேட்டுட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு வீடியோவாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ பண்ணும்போது ஒரு எனர்ஜெட்டிக்காக தான் பண்ணுறீங்க, அந்த லைட் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ஒரு டென் டேஸ்லேருந்து ஃபோர்டீன் டேஸ் வந்து நீங்கள் டிஜிட்டலுக்கு ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த வருஷத்தினுடைய லாஸ்ட் வீடியோ இதுதான். இது லாஸ்ட் வீடியோவாக இருந்தாலும் இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லிடணும்னு நினச்சேன். அப்போ எனக்கு வர வேண்டிய பிரச்சனையே கண் சார்ந்த பிரச்சனை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா குழந்தைகளை யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் தான் அதிகமாக வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது யூஸ் பண்ணுறேன். ஆனால் இன்னைக்கு வயிற்றுல இருக்க குழந்தை வெளியே வந்தோடனே ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றத அதிகமாக யூஸ் பண்ணுது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு வயசு வரைக்கும் மொபைல் ஃபோனுடைய ஸ்க்ரீன் வந்து பார்க்கவே கூடாது குழந்தைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு வயசுக்கு மேலே நாலு வயசு வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். அந்த ஒரு மணி நேரமும் காலையில் இருபது நிமிஷம், மத்தியானம் இருபது நிமிஷம், ஈவினிங் இருபது நிமிஷமாக தான் இருக்கணும், அதற்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதையும் தாண்டி எந்த அளவுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோன் வாட்ச் டைமையும் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் டைமையும் நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணுறீங்க, அது மிக மிக முக்கியம். ஆனால் இன்னைக்கு நமக்கு வேலை, இப்போ ஷாபு த்ரீல நான் ஃபோன்லையும் சிஸ்டம்லையும் டேப்லையும் தான் கண்டென்ட் எடுத்து ஆகணும், அது என்னுடைய வேலை. எடிட்டிங் பண்ணும்போது ஒரு ரஃப் எடிட் அப்படின்றது நான் வந்து சிஸ்டம்ல தான் பண்ணி கொடுத்து ஆகணும் என்னுடைய எடிட்டருக்கு, அது என்னுடைய வேலை. அப்போ அதை தடுக்க முடியாது. அப்போ அந்த ஒரு பிரேக், ஒரு ஃபோர்டீன் டேஸாவது பிரேக் எடுத்து உங்கள் கண்ணை பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, சிஸ்டம்லேயே ஒர்க் பண்ணுறீங்கனாலும் சரி, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஐ செக்கப் போய் தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் பண்ண தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு அந்த பவர் வந்ததே வந்து ஃபோன் அதிகமாக பார்த்து அதுக்கப்புறம் தலைவலி எக்ஸ்ட்ரீம் போனதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த டெஸ்ட்டுக்கே போனேன். அந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயசுல கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்மார்ட் ஃபோனில் அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியே இருக்கக்கூடாதுன்றாங்க. ஸ்மார்ட் ஃபோன் ஹேண்ட்லிங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க. ஏன்னா இன்னைக்கு ஸ்னாப் சாட்டில் மூழ்கி இருக்காங்க நிறைய குழந்தைகள். இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மூழ்கி இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அக்கௌண்ட்டே இருக்கக்கூடாது. ஒருவேளை அக்கௌண்ட் இருந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு அஞ்சு கோடி வரைக்கும் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா சொல்லியிருக்கு. உலகத்திலே முதல் நாடு ஆஸ்திரேலியா அதை பண்ணியிருக்கு. பதினாறு வயசு கீழே இருக்க குழந்தைகள் ஸ்மார்ட் ஃபோனில் அவங்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக ரூல் போட்டுருச்சு. ஏஐ வச்சு கண்டுபிடிச்சே வந்து ஃபைன் போடும். நம்ம ஊர்லேயும் சுதாமூர்த்தி அவர்கள், இன்ஃபோசிஸ் அவர்களுடைய நாராயணமூர்த்தியினுடைய மனைவி, அவங்க எம்பி, அவங்க பேசியிருக்காங்க பார்லிமெண்ட்ல. என்ன பேசியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நிறைய குழந்தைகள் சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அப்படி வீடியோ போடும்போது அவங்களுக்கு தெரியாமலே போடுறாங்க, பேரண்ட்ஸ் வந்து போடுறாங்க. வெளி உலகத்துக்கு அவங்களுடைய திறமையை காட்டணுன்றதை தாண்டி ஒரு சில நேரம் மானிட்டைஸ் பண்ணணுன்றதுக்காகவும் பண்றாங்க. இது பண்ணும்போது என்ன ஆகும்னா சைக்காலஜிக்கலாக அந்த குழந்தை லைக்ஸ் கமெண்ட்டுக்கு ஆளாகும். ஏன்னா அதுக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு டைம்ல இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுது. இதற்கு விதிமுறைகள் வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஓவரால் உங்கள் வீட்டு குழந்தைகளும் வீடியோ எடுத்து வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க அப்படின்னா அதை எந்த அளவுக்கு நீங்கள் மானிட்டர் பண்ணணும், கவனத்தில் வச்சிருக்கணும், அவங்க எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத மானிட்டர் பண்ணணும் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ நான் ஃபைனலாக சொல்கிறது, நம்ம ஷாபு த்ரீல இந்த வருஷம் இது லாஸ்ட் வீடியோ. ஸோ நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய ப்ரேயர்ஸ், உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறையா விஷயங்கள் நான் உங்களோட கனெக்ட் ஆயிருக்கேன், நீங்கள் என்னோட கனெக்ட் ஆயிருக்கீங்க. ஸோ அதனால் இந்த ட்ரீட்மெண்ட் விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதற்காக எடுக்கக்கூடிய அந்த ரெஸ்ட், அந்த பதினாலு நாள், பத்து நாள்லேருந்து பதினாலு நாள், அப்போ இதுதான் இந்த வருஷத்தினுடைய லாஸ்ட் வீடியோவாக இருக்கும். எனக்காகவும் நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவத்தையும் கீழே கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ நிறையா பேருடைய லைஃப்பை மாற்றும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.